Praise Lord. என் பேர் வந்து கவிதா. என் கணவருடைய பேர் வந்து இளங்கோ. நாங்கள் வந்து சிபி ரோடு பகுதியில் இருக்கோம். கெனால் தெருவில் இருக்கிற Maratha Nesar ஊழியங்கள் சபையில் தான் நான் கடந்த 2011 தான் நான் போக ஆரம்பித்தேன். இது வரைக்கும் நாங்கள் அந்த சபையில் தான் இருக்கோம், விசுவாசியாக இருக்கோம். முதலாவது வந்து எங்கள் ஊழியக்காரரோட பேர் வந்து டி விக்டர். அவர் ஒரு பெரிய ப்ராஃபட். இந்த ஏரியாலேயே அவர் ஒண்டி தான் ப்ராஃபட், தீர்க்க தரிசனம் உரைக்கிற ஒரே பாஸ்டர் அவர் ஒண்டி தான். நாங்கள் சிஎஸ்ஐல தான் இருந்தோம். ஆனால் எனக்கு வந்து 10 வருஷமா குழந்தை பாக்கியமே இல்லை. இந்த சபையை குறித்தும் pastorvictor அவங்கள பற்றியும் நான் கேள்விப்பட்டு நாங்கள் வந்து அந்த சபைக்கு போக ஆரம்பித்தேன். எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னும் போது பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் சொல்லிட்டு சகரியா 4:6 எனக்கு வந்து ப்ராஃபட் அவர் சொன்னார். அந்த வார்த்தை எனக்கு இருதயத்தை வந்து தொட்டுச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், ஒரு டைரி எடுத்து தேவனுடைய ஆவியினாலே எனக்கு குழந்தை பாக்கியம் உண்டாச்சுன்னு சொல்லிட்டு அந்த டைரி ஃபுல்லாக நான் எழுத ஆரம்பித்தேன். எனக்கு கர்த்தர் வந்து அதே வருடத்தில் 2016 ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தாரு. அவன் பேர் வந்து ஜீவன் ஆர்க்கு. அது மட்டும் இல்லை, எங்கள் ஊழியக்கார் வந்து நிறைய ப்ராஃபஸி எங்களுக்கு பண்ணியிருக்காரு. அதில் ஒன்று கூட வீணாக போகவே இல்லை. எல்லாமே எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறி இருக்குது. நாங்கள் வந்து சிஎஸ்சியில் இருந்தோம், ஜபிக்க தெரியாது, வேதம் தெரியும், ஆனால் அது எப்படி படிக்கணும், அதுலேருந்து தேவன் கிட்ட வந்து எப்படி பதிலை பெற்றுக்கொள்ளணுன்றது வந்து சுத்தமாகவே தெரியவே தெரியாது. ஐயா வந்து படித்தவங்களுக்கும் சரி படிப்பறிவே இல்லாதவங்களுக்கும் எப்படி தேவனுடைய வார்த்தையை சொல்லணும், எளிமையான வழியில இருதயத்துல ஏற்றுக்கொள்ளும்படியா வந்து அவருடைய வார்த்தைகள் வந்து காணப்படும். அது மட்டும் இல்ல, அவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா தான் எங்க சபையை நடத்துவாரு. நிறைய கவலை, கண்ணீர், வேதனையோட நாங்க கடந்து வந்தாலும் அவர் பேசுற வார்த்தை வந்து நாங்க எதற்கு வந்தோன்றதே மறந்துரும். அவர் சொல்ற அந்த வார்த்தையை மட்டும்தான் நாங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு வருவோம். அது அப்படியே எங்கள் வாழ்க்கையில நடந்தும் இருக்கு. என் குடும்பத்துல வந்து எங்களுக்கு பெரிய குடும்பம். நான் வந்து தேவனை உறுதியா பிடிச்சதுனால என்னை விட்டு பல உறவுகள் வந்து பிரிந்து போயிட்டாங்க. ஆனா அவங்களை காட்டிலும் இந்த இடத்துல மேன்மையாக இருக்கும். அது வந்து கர்த்தருடைய கிருபை. ஐயா சொல்லி கொடுத்த சத்தியம்தான் இதுக்கு வந்து எல்லா காரணமே. எங்கள் குடும்பத்தில் ஏதாவது விசேஷ நாளில் இருந்தால் கூட என்னை வந்து ஜபிக்க சொல்லுவாங்க. அப்போ நான் ஜபிக்கும் பொழுது அது முடிஞ்சதுக்கு அப்புறமா கேட்பாங்க, உன் ஜபமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, எப்படி இந்த வார்த்தைங்களெல்லாம் வச்சு ஜபிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் என்னை கேட்டிருக்காங்க. அது வந்து எங்கள் ஊழியக்காரர் எங்களுக்கு எப்படி கற்று தராரோ அதை தான் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அவர் வந்து எப்படி நம்ம ஆவியானவர் அறிஞ்சுக்கணும், வார்த்தையை எப்படி நம்ம பேசணும், அநேக நாட்கள் வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதே போல சின்ன சின்ன பலவீனங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து எங்கள் ஊழியக்காரை வந்து தொந்தரவு பண்ண மாட்டோம். ஏன்னா சின்ன இப்போ ஒரு வயிறு வலி, ஒரு தலைவலி அந்த மாதிரி இருந்தாக்கா அதுக்கு எப்படி ஜபிச்சு விடுதலை பெற்றுக்கொள்ளலாம் என்பது எங்களுக்கு தெரியும். ஊழியக்காரர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது அதுதான். எனக்குரிய தேவன் தான் உங்களுக்கும் இருக்காரு, எனக்கு செய்யறதை தான் உங்களுக்கும் செய்வாரு அப்படின்னு எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. அந்த சுகம் நீங்க கேட்டாலும் கிடைக்கும். இதை நாங்க எங்க சபையில எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப பெரிய பிரச்சனை எங்களால முடியல அப்படின்ற பட்சத்துல தான் எந்த நேரம் இருந்தாலும் நாங்க கால் பண்ணுவோம். அவர் வந்து அதை வந்து அசதியாவோ அசட்டையாவோ எண்ணாம அது எந்த டைமா இருந்தாலும் எடுத்து எங்களுக்காக ஜபித்து எங்களுக்கு தேவனிடத்துல பதில் பெற்று கொடுத்திருக்காரு. ஊழியக்காரருக்கு வந்து நல்ல சுகம், பலன், ஆரோக்கியம் அவர் இருக்கணும். அவர் வந்து அவருடைய சரீர பலவீனங்களையும் சோர்வுகளும் பார்க்காம அநேக நேரங்கள் தேவனுடைய ராஜ்யத்துல அமர்ந்து தேவன் கொடுக்கிற வெளிப்பாடு எல்லாத்தையும் ஒன்றுமே விடாம அவங்க குடும்பத்துக்கு, பிள்ளைகள், மனைவிகளுக்கு என்ன கற்றுத்தராரோ அதே தான் சபை ஜனங்களுக்கும் அவர் கற்றுக் கொடுக்கிறாரு. அவர் வந்து பாரபட்சம் பார்க்கவே மாட்டாரு. அதே போல பாஸ்டர் அம்மாவுக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அவங்க அவரை எல்லா விதத்திலையும் விட்டு கொடுத்து தேவனுடைய ராஜ்யத்துல கொடுத்ததுனால தான் நாங்கள் எல்லாருமே இந்த அளவுல ஆசீர்வாதத்தோடு இருக்கோம். இப்போ எங்க குடும்பத்துல கூட ஆசீர்வாதம் இல்லாம தான் இருந்துச்சு. 2022 ஐயா சொன்னாரு, நீ விரும்புகிறதை என்னிடத்துல கேளுன்னு அப்படின்னு சொன்னாரு. அப்ப எங்க வீட்டுல வந்து பெரிய டப்பா மாதிரி டிவி இருந்துச்சு. அப்போ வந்து நான் தேவனிடத்துல கேட்டேன், எங்களுக்கு இப்போ flat TV, AC, fridge, washing machine எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த பகுதி, ஆனால் இந்த தெருவில் எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுறாங்க, எப்படி இவங்க ஒரு ஆள் வருமானம் தான் எப்படி இவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்காங்க. அதே போல் பாஸ்டர் அம்மா, அவங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும் கர்த்தருடைய கிருபையில் நல்லா இருக்கணும். இவர் வந்து ரீல் ப்ராஃபட் இல்லை, இவர் வந்து ரியல் ப்ராஃபட்.